அடுத்து வந்து இந்த ஐம்பத்தி ஏழாவது கொஸ்டின் பார்க்கலாம். இது கோட்பாட்டாளரையும் அவங்களுடைய கோட்பாடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து அவங்க கொடுத்துருக்கிற விடை குறிப்பில் வந்து எனக்கு ஐயப்பாடாக இருக்குது. ஆனால் எனக்கு வந்து கிடைத்த தகவல்கள், அதாவது நான் தேடிய தரவுகள் வந்து எனக்கு வந்து ரொம்ப கரெக்டாக இருக்குது. அதாவது டெர்ரி ஈகிள்டன் அப்படிங்கிறவர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆங்கில தத்துவ தத்துவ ஞானி, அதாவது தத்துவவாதி. இவர் வந்து அமெரிக்கா நாட்டை சேர்ந்தவர்கள். இவர் வந்து பின் நவீனத்துவத்தை பற்றி சொல்லியிருக்கிறார். அப்போ அதற்கான ஆன்சர் வந்து அதுவே தான். டெர்ரி ஈகிள்டன் அப்படிங்கிறது வந்து பின் நவீனத்துவம் அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து கேட் மில்லட். இந்த கேட் மில்லட்டுங்கிறவங்க வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த ஒரு பெண்ணியவாதி. இவங்களுடைய பெயர் எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேத்தரின் முர்ரே மில்லட் அப்படின்னு சொல்லி வருது. இவங்க வந்து ஒரு இரண்டாம், அதாவது பெண்ணிய அலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முதல் அலை இரண்டாம் அலை அப்படின்னு சொல்லி வந்துச்சு. அப்ப இரண்டாம் அலைக்கான பெண்ணியவாதிகள்ல குறிப்பிடத்தகுந்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த கேட் மில்லட். அப்ப அந்த கேட் மில்லட் எதை பத்தி பேசியிருக்கிறாங்கன்னா பெண்ணியம். பெண்ணியத்துல வந்து குறிப்பா இவங்க வந்து எதை பத்தி பேசியிருக்கிறாங்கன்னா இந்த சட்டப்பூர்வ கருக்கலைப்பு, அப்புறம் தொழில்முறை சம்பந்தமா ஆண்கள் பெண்கள் சமத்துவத்தை பேணுதல், பாலியல் சுதந்திரம், இதெல்லாம் பத்தி இவங்க கேட் மில்லட் எடுத்து பேசியிருக்கிறாங்க. லியோடார்ட் அப்படிங்கிறவர் வந்து மார்க்சியம். அடுத்து அர்ஜுன் டாங்லே. அர்ஜுன் டாங்லே அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா தலித்தியம், த தலித்தியம் பத்தி சொல்லியிருக்கிறாங்க. இவர் மராத்தியில வந்து நூல் எழுதியிருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல தலித் பெண்ணியம் குறித்து நூல் எழுதியிருக்கிறாரு. அப்ப அதற்கான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா டி. என்னுடைய ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா டெர்ரி ஈகிள்டன்கிறதுக்கு அது அதுவே தான். கேட் மில்லட் வந்து பெண்ணியம், லியோடார்ட்டுங்கிறது மார்க்சியம், அர்ஜுன் டாங்லே அப்படிங்கிறது தலித்தியம் அப்படிங்கிறதா எனக்கான விடை குறிப்பா இருக்குது. ஆனா அதுக்கான ஆப்ஷன் வந்து இதுல செட்டப்ல இல்லை. உங்களுக்கு ஏதாவது இதுல வந்து கருத்து வேறுபாடுகள் ஏதாவது இருந்துச்சுன்னா, இல்லை நீங்க ஏதாவது புத்தகங்கள்ல ரெஃபரன்ஸ் கரெக்டா இருந்துச்சுன்னா எனக்கு கொஞ்சம் பகிர்ந்து கொடுங்க. ஏன்னா நான் தேடின வரைக்கும் எனக்கான விடை குறிப்பு வந்து இப்படித்தான் இருக்குது. அடுத்து தொகுப்பாசிரியர்களும் நாட்டுப்புற கதைகளும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க கொடுத்துருக்குறாங்க. ஆக்கா பெருமாள். ஆக்கா பெருமாள்னு சொல்லி பார்க்கும்போது ஏற்கனவே நம்ம வந்து பார்த்துருக்குறோம். அவர் வந்து இந்த நாஞ்சில் நாட்டு அகராதியை பற்றி எழுதியிருக்கிறாரு. அவர் வந்து எதை எழுதியிருக்கிறாங்கன்னா நாட்டார் கதைகள் அப்படிங்கிறத பற்றி எழுதியிருக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா சின்னப்ப பாரதி. சின்னப்ப பாரதி வந்து பார்த்தீங்கன்னா தமிழக கிராமிய கதைகள். அடுத்து வீராசாமி செட்டியார் வினோத ரசமஞ்சரி அப்படிங்கிற நூலை வந்து இவர் வந்து எழுதியிருப்பார். அடுத்து கி நாரா ராஜநாராயணன் வந்து தாத்தா சொன்ன கதைகள். இதில் வந்து ஒரு சின்ன வேறுபாடு. நம்ம வந்து தமிழக கிராமிய கதைகள் அப்படின்னு சொல்லி நினச்சோன்னே உடனே ராஜ இது ராஜநாராயணன் சொல்லி நம்ம நினச்சி தப்பாக ஆன்சர் பண்ணியிருப்போம். அப்படி கிடையாது. தாத்தா சொன்ன கதைகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல ரா ராஜநாராயணன் எழுதியிருப்பாரு.
தமிழ்நாட்டு கிராமிய கதைகள், தமிழக கிராமிய கதைகள் கிடையாது, தமிழ்நாட்டு கிராமிய கதைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல நாற்பத்தொம்போது கதைகள் பற்றி அதில் வந்து சொல்லியிருப்பாரு. அப்போ இதற்கான விடை குறிப்பு அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இரண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இசை நூல்களும் அவர்களுடைய ஆசிரியர்கள், வினாயன் ஐம்பத்தி ஒன்பது. அதாவது இசை நுணுக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இசை நுணுக்கம்னாலே சிகண்டி தான். அடுத்து பஞ்சமரபுனா அறிவனார், பஞ்சபாரதியம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சாரங்க தேவரர், சா சாரங்க தேவர். அடுத்து சங்கீத ரத்னாகரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நாரதர். அப்போ இதற்கான விடை குறிப்புன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு அப்படிங்கிறது வருது. அடுத்து கத்வாங்கம். கத்வாங்கம் அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிவபெருமானை குறிக்கும் அப்படிங்கிறாங்க. அந்த ஆன்சர் கரெக்டு. அடுத்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதனை பிற்கால பல்லவர்தம் சமய அடையாளமாக கொண்டிருந்தனர் அப்படிங்கிறாங்க. அதுவும் கரெக்டு. அதாவது இந்த கத்வாங்கம் இதன் அடிப்படையில தான் கத்வாங்கதரன், கத்வாகந்தன் அப்படின்னு சொல்லி தான் சிவபெருமானுக்கு பேர் ஏற்பட்டிருக்கும். அடுத்து ஆப்ஷன் சி, இது வந்து தப்பு. அதாவது மூன்றாம் நந்திவர்மன் பட்டமேற்ற போது பட்டமேற்ற போது அவனுக்கு கொடுக்கப்பட்ட படைகளில் இதுவும் ஒன்றாகும். அது வந்து தவறு. அது வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இரண்டாம் நந்திவர்மன். அடுத்து முதலாம் பரமேஸ்வரன் இதனை கொடியிலே பெற்றவன் என்று காசாக்குடி பட்டயம் கூறுகிறது. அது கரெக்டு. அப்போ இதற்கான ஆன்சர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏ பி டி, இது மூணும் தான் இதற்கான விடை குறிப்பாக இதற்கான விடை குறிப்பாக இருக்குது. அதேமாரி ஹெச் ஏ கிருஷ்ணபிள்ளையோட தொடர்புடைய ஒரு செய்தி, அதாவது கொஸ்டின் கொடுத்துருக்குறாங்க. அதாவது திருச்சியில் பிறந்தவர், அது தவறு. அவர் எங்கே பிறந்தாருன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் ரெட்டியார்பட்டியில் பிறந்திருப்பார். அடுத்து இவர் வந்து அந்த வைணவ சமய பற்றாளராக இருப்பார். அப்புறமேல் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ சமயத்திற்கு மாறி இருப்பார். நாதக நாத கவிராயரிடம் கல்வி பயின்றார், அது கரெக்டு. கால்டுவெல்லின் பரதகண்ட புராணத்தை ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்துல பதிப்பிச்சிருப்பார். இலக்கண சூடாமணி அப்படிங்கிற உரைநடை நூலை ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணுல இயற்றியிருப்பார். அப்போ எது எது கரெக்டுன்னு பார்த்தீங்கன்னா எது எது கரெக்டுன்னு பார்த்தீங்கன்னா பி சி டி. அது எது தப்புன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏங்கிறது வந்து தப்பு. அப்போ இதற்கான விடை குறிப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிசிடி அதுங்கிறது தான் கரெக்டு. இதற்கான ஆப்ஷன் குறிப்பு பார்த்தீங்கன்னா மூன்று. நன்றி, வணக்கம்.